நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 26/4/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:59. திதி இன்று காலை 6:13 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் அதிகாலை 4:17 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. நாம யோகம் காலை 6:50 வரை வைதுருதி, பின்பு விஷ்கம்பம். கரணம் மாலை 4:57 வரை பத்திரை கரணம், பின்பு சகுனி. அமிர்தாதி யோகம் அதிகாலை 5:58 வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் நண்பகல் 1:30லேருந்து பிற்பகல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 10:30லேருந்து 11:30 வரை, இரவு 9:30லேருந்து 10:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:17 வரை மகம், பின்பு பூரம் நட்சத்திராசிரம். இன்றைய தினம் சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றதெல்லாம் பெருமாள் தான், ஆஞ்சநேயர் தான். பெருமாள் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்வது மிக சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு வசம்பு மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். நம்ம இன்னைக்கு இன்னிலேருந்து ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, தினம் ஒரு சாஸ்திர தகவல். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு அது என்னன்றதை பார்க்கலாம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், ரிஷபத்தில் குரு பகவானும் மாந்தி பகவானும், கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான், மீனத்தில் சந்திர பகவான், புத பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், திருக்கணிதப்படி சனி பகவானும் அங்க இருக்கிறார். நம்ம ஜோதிட வகுப்பு இதை பத்தி எல்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லிட்டோம். நம்ம மே மாசம் முதல் வாரம் போடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சேர விருப்பம் உள்ளவர்கள் பதிவு பண்ணிக்கோங்க. நம்ம தினம் ஒரு சாஸ்திரம் தகவல்ல அதாவது வீட்டுக்கு விவசாய நிலத்திற்கு கிணறு போடணும், போர்வெல் போடணும், அதே மாதிரி மினரல் வாட்டர் பிளான்ட் நடத்துபவர்கள் இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பு வணங்க வேண்டிய தெய்வம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அந்த வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா சுனை விநாயகர், சுதீஷண மகரிஷி. அதாவது சுனை விநாயகரை வழிபட்டு கடுந்தவம் புரிந்து குடிக்கும் தண்ணீரை பூமிக்கு கொண்டு வந்தவர்தான் சுதீஷண மகரிஷி. இது சில பாடல் பெற்ற தலங்கள்ல இவருடைய திருவுருவம் இருக்கும், அங்கு பார்க்கலாம். அதே மாதிரி சுனை விநாயகர் அப்படின்றவர் திருப்போரூர் முருகன் கோவில்ல இருக்கிறாரு. அங்கு போயிட்டு நீங்க வணங்கி வந்து, அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, போர்வெல்லு, கிணறு, விவசாய நிலத்திற்கு போர்வெல் போடுறது, வீட்டுக்கு போர்வெல் போடுறது, வாட்டர் பிளான்ட் நடத்துபவர்கள் இப்படி செய்யறதுக்கு முன்பு இந்த விநாயகரை வணங்கி வந்து அதன் பிறகு ஆரம்பித்தால் நீங்கள் ஆரம்பிக்கின்ற இந்த தொழில் மிக சிறப்பாக நடக்கும். சரிங்களா? இதை எழுதி வச்சுக்கோங்க. இந்த விநாயகர் எங்க இருக்காருன்னா திருப்போரூர் கோவில்ல இருக்கிறார். சரிங்களா? சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, நினைத்த சில வேளையில் அலைச்சல்கள்லாம் ஏற்படும். நெருக்கமானவர்கள் பற்றிய கவலைகள்லாம் அதிகரிக்கும். அதே மாதிரி மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை சொல்வதை தவிர்த்துருங்க. பிள்ளைகளிடம் ரொம்ப அன்பா அரவணைத்து இன்னைக்கு சென்றால் மிக சிறப்பாக இருக்கும். அவர்களும் சொல் பேச்சு கேட்பார்கள். தேவையற்ற பகைமையை வளர்த்து கொள்ளாதீங்க யாரிடத்திலும். இன்றைய தினம் விலையுயர்ந்த பொருட்கள்ல கவனம் தேவை. சக ஊழியர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் வரவும் இருக்கும், இன்னைக்கு செலவும் இருக்கும். கவனமா இருங்க. அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் அதிர்ஷ்ட நிறம் கருப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமையோடு எதையும் செய்யுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். மனதிற்கு மகிழ்ச்சியை தரும் செய்திகள்லாம் கிடைக்கும். எந்த ஒரு சூழலையும் சமாளிக்கின்ற மனப்பக்குவம் ஏற்படும். வெளியூர் வேலை சம்பந்தமான சில வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு சாதகமாக இன்னைக்கு அமையும். நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். கலை சார்ந்த செயல்பாட்டுல ஈடுபாடுகள்லாம் அதிகரிக்கும். வியாபாரத்துல லாபங்கள் கிடைக்கும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் அதிர்ஷ்ட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். ரோகிணி நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இருக்கும். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் லாபகரமான நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பழைய அனுபவம் மூலம் மகிழ்ச்சியான சூழல்லாம் இன்னைக்கு அமையும். அதே மாதிரி பொதுமக்கள் துறையில் இருப்பவர்கள்லாம் ஆதரவு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். உறவுகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வண்டி வாகன வசதிகள்லாம் அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்த காரியத்தை முடிப்பீங்க.
உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிசய தென்மேற்கு திசை, அதிசயன் ஐந்தாம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில உதவிகரெல்லாம் கிடைக்கும். தன வரவு திருப்தியாக இருக்கும். சகோதரர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதாவது கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் வழியில ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நவீனமான ஒரு கருவிகளை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். வீட்டிற்கு மின்சார கருவிகள் அதெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். இன்னைக்கு தடைகள் எல்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிசய வடமேற்கு அதிசயம் ஐந்தாம் அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரம் நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்கார செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிற பூரம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கவனமா இன்னைக்கு இருக்கணும். அதே மாதிரி பழைய சிந்தனைகளால் குழப்பங்கள் அதிகரிக்கும். குடும்பத்துல அனுசரித்து செல்லுங்கள். புதிய நபர்களின் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. வியாபாரத்தில் நல்ல சூழ்நிலைகள் அறிந்து முடிவுகளை எடுங்க. தன வரவுகளில் இழுபறியான சூழல் அமையும். செய்கின்ற காரியத்தில் கவனம் தேவை. அரசு காரியங்கள்லாம் அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் யாருக்காவது தயிர் சாதமோ இல்லை நீர் மோரோ ஏதாவது ஒன்று தானம் பண்ணிட்டு போங்க. இன்றைக்கு சந்திராசிரமம் உங்களை ஒன்றும் செய்யாது. விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க. அதிசய மேற்கு மூன்றாம் நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பமான நாளாக இருக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பலம் என்ன, பலவீனம் என்ன அதை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். சகோதர வகையில ஆதரவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை கற்றுக்கொள்வீங்க. உயரதிகாரிகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தை வெற்றியடையும். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஏற்படும். வர்த்தகத்துறையில லாபங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் மனதை பக்தியில் செலுத்துங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிசய வடகிசை அதிசயன் நான்காம் அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்தும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அஸ்தம் நட்சத்திர நல்ல ஒத்துழைப்பான நாளாக இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, தனம் சார்ந்த நெருக்கடிகள் இருந்ததெல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய ஒரு தன்மை. அரசியல்வாதிகளுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீங்க. வியாபாரத்தில் நல்ல முதலீடுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்துல சாதகமான சூழல்லாம் ஏற்படும். மறைமுகமான சில போட்டிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். மனதை உறுத்திய சில கவலைகள்லாம் விலகும். இன்றைய நாள் மன தெளிவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை அதிர்ஷ்ட எண் 9ஆம் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள்லாம் மேலோங்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு சகோதரர்கள்லாம் இன்றைய தினம் ஆதரவாக செயல்படுவார்கள். உயர் அதிகாரி ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். பழைய நிகழ்வுகள் மூலம் மனம் மகிழக்கூடிய ஒரு தருணம். உலக நிகழ்வுகள் மூலம் மனதளவில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவி இடையில் நெருக்கம் அதிகரிக்க எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் ஏற்படும். இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்கார் நிறைய மாற்றங்கள் பிறக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு வழக்குகள்ல சாதகமான தீர்ப்புகள்லாம் கிடைக்கும். உயர் அதிகாரி ஒத்துழைப்பு ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பயணங்களால் ஆதாயம் அடைகின்ற ஒரு நாள். ஆரோக்கியத்துல இன்னைக்கு தேவையற்ற பிரச்சனைகள் இருந்து வந்ததெல்லாம் இன்னைக்கு விலகும். அதே மாதிரி மனசுல ஒரு தெளிவு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்ப்புகள்லாம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பாக பிரிவினை தொடர்பான முயற்சிகள்லாம் கைகூடும். சிக்கனமா செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துங்க. விளையாட்டு தொடர்பான விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். மனசளவுல தன்னம்பிக்கை தைரியமும் அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலையை செய்து முடிப்பீங்க. வண்டி வாகன பழுதுகளை சீர் செய்வீங்க. உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மனசுல எதை நினைக்கிறீங்களோ அதை இன்னைக்கு வெளிப்படுத்துறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. இப்ப மனசுல நினைக்கிறது சில பேர் பேசிடுவாங்க, அதனால சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால இன்னைக்கு ரொம்ப கவனமா பேசுங்க. நண்பர்கள் வழியில ஒத்துழைப்புலாம் கிடைக்கும். அரசு காரியத்துல அனுகூலம் ஏற்படும். அதே மாதிரி கம்ப்யூட்டர் சார்ந்த கணிதம் சார்ந்த துறையில இருப்பவர்களும் இன்னைக்கு சாதகமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்க எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் உண்டாகும். தடைப்பட்ட தன வரவுகள்லாம் இன்னைக்கு வருகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் விருத்தி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர் சாதகமான நாளாக இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவுகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, சிந்தனையில குழப்பங்கள் ஏற்படும். தொழில் சார்ந்த முதலீடுகள்ல கவனம் தேவை. சகோதரர்களின் எண்ணங்களை புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய செயல்பாட்டுல ஒரு விதமான சோர்வுகள்லாம் வெளிப்படும். தனிப்பட்ட கருத்துக்கள் சொல்லும் போது ரொம்ப ரொம்ப தன்மையா அவர்களின் நிலையை அறிந்து சொல்லுங்க, சிறப்பா இருக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. கணவன் மனைவியுடைய புரிதல் இருக்கும். தந்தையால அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. அடுத்தவர்களிடம் பேசும்போதோ குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பேசும்போது ரொம்ப கவனமா பேசணும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பமான நாளாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்க உடல்ல ஒரு சோர்வு ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.